ஒரு படம் ரிலீஸுக்கு முன்னாடி ட்ரெய்லர் வரும், முன்கூட்டியே ட்ரெய்லர் வரும். அந்த ட்ரெய்லர் எப்படி அந்த படத்தினுடைய முக்கியமான காட்சிகள் இடம்பெறுதோ அதே போல் பின்னால் தான் என்ன ஆகணும் அப்படிங்கிறத புரட்சித் தலைவர் நடித்த படங்களே அதுக்கு உதாரணங்களாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். MGR ASR டிவியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர உங்களுக்கு என் உளமார்ந்த நன்றிகள். MGRம் ASRம் டிவியில் வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். <laughs> புரட்சி தலைவருடைய படங்கள்லையும் சரி பாடல்களையும் சரி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அம்சம் என்ன தெரியுங்களா? அவர் படத்தில் இடம்பெறக்கூடிய வசனங்களாகட்டும் பாடல்களாகட்டும் பின்னால் அவருக்கு அப்படியே பொருந்தியது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நாடோடி மன்னன் படத்தில் ஒரு வசனம், அதிகாரத்தை என் கையில் கொடுப்பதாக இருந்தால் கூறுங்கள், அடுத்த கட்ட நடவடிக்கையில் ஈடுபடுகிறேன் அப்படின்னு சொல்லுவார் தலைவர். அதுக்கு அமைச்சர் சொல்லுவார், மக்களின் நிலை அறியாதோட கையில் ஆட்சியை ஒப்படைப்பது ஆபத்து வீராங்க அப்படிம்பார். <laughs> மக்களின் நிலை அறியாதவன் நானா நீங்களா? அமைச்சரே, நீங்கள் மாளிகையிலிருந்து மக்களை பார்க்கிறீர்கள், ஆனால் நான் மக்களோடு மக்களாக இருந்து மாளிகை கவனிக்கிறேன். இங்கிருந்து நான் போவதெல்லாம் மக்களுக்கு தொண்டு செய்யதான். அதை இங்கிருந்தே செய்வதாக இருந்தால் கூறுங்கள், அடுத்த கட்ட நடவடிக்கை ஈடுபடுகிறேன்னு சொல்லுவார். அதே போல் அந்த படத்திலேயே இன்னொரு வசனம், புரட்சி தலைவரை பார்த்து எம்என் ராஜன் சொல்லுவாங்க, என்னை நம்புகிறாய சகோதரி என்பார். அண்ணா, நான் மட்டும் என்ன, இனி இந்த நாடே உங்களை நம்பித்தான் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நாடு போற்றும் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்தார் மக்கள் திலகம் அவர்கள். எங்கள் வீட்டு பிள்ளையில் ஒரு பாடல், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார், உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அந்த கண்ணீர் கடலிலே விழமாட்டார் அப்படின்னு பாடினார். ஆணையிடக்கூடிய அதிகாரத்தை தமிழக மக்கள் புரட்சி தலைவருக்கு வழங்கினார்கள். ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை அல்ல, மூன்று முறை தொடர்ந்து தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்து பொற்கால ஆட்சியை தந்தார் நமது புரட்சி தலைவர் MGR.
ராமன் தேடி சீதை படம் புரட்சி தலைவருடன் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இணைஞ்சு நடித்த படம். இந்த படத்தோட இடைவேளையின் போது புரட்சி தலைவி அம்மாவுடைய கைரேகையை பார்க்குறாரு. புரட்சி தலைவர் ஓரளவுக்கு கைரேகை பார்க்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர். அதனால் அவங்க கைரேகையை பார்த்து சொல்கிறாரு, அம்மோ பிற்காலத்தில் நீ அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க என்ன சொல்கிறாங்க சிரிச்சுக்கிட்டே, சான்ஸே இல்லைங்க, நானாவது அரசியலுக்கு வரதாவது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அம்மோ எழுதி வச்சுக்கோ, கண்டிப்பாக நீ அரசியலுக்கு வருவ அப்படின்னு சொன்னார். சொன்னதோட விட்டாரா? திருவளச் செல்வியோ நான் தேடிய தலைவியோ, திருவளச் செல்வியோ நான் தேடிய தலைவியோ, நீ தென்பாங்கு திருமகளோ பண்பாடும் குலமகளோ எல்லாம் உன்னோடு தானோ அப்படின்னு பாடினார். புரட்சி தலைவருக்கு பிறகு இவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழக முதல்வராகி பொறுப்பேற்று நல்லாட்சியை தந்தார்கள். ஆக புரட்சி தலைவர் அன்னைக்கு சொன்னது நடந்துருச்சு பார்த்தீங்களா? அதே போல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இனிமையாக பாடக்கூடியவங்க, அழகாக பாடுவாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல்லா பாடுவாங்க அப்படிங்கிற திறமையை உணர்ந்த நமது புரட்சி தலைவர் தமது சொந்த தயாரிப்பான அடிமை பெண் படத்தில் கைவை மகாதேவன் இசையில் அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகின் தெய்வம் என்ற பாடலை பாட வச்சு அழகு பார்த்தார் புரட்சி தலைவர். ரிச்சாக்காரன் படத்தில் நடித்ததுக்காக புரட்சி தலைவருக்கு இந்தியாவின் சிறந்த நடிகருக்கான பாரதி விருது கிடைச்சிது. அதாவது சினிமாவிலும் சரி அரசியலும் சரி எவருமே தொட முடியாத உச்சத்துக்கு சென்ற புரட்சி தலைவருக்கு நடிகர் சங்கம் சார்பாக பாராட்டு விழா நடத்தினாங்க. புரட்சி தலைவருக்கு நடந்த இந்த பாராட்டு விழாவில் தமிழ் திரையுலகைச் சேர்ந்த நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரும் வந்து பாராட்டு மழையில் புரட்சி தலைவரை நனைய வைத்தார்கள். அப்போ புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, மக்கள் திலகம் அவர்களுக்கு பாரதி விருது கிடைச்சது வந்து ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை, அந்த விருது கிடைக்கலனா தான் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா தனக்குன்னு ஒரு கொள்கையை கடைபிடிச்சி கடைசி வரை அந்த கொள்கை யாருக்குமே விட்டு கொடுக்காத அந்த பிடிவாத குணம் தான் இவரை சிறந்த நடிகராக்கியது அப்படின்னு சொன்னாங்க.
மக்களிடம் லட்சியத்தின் காரணமாக எவர் ஒருவர் பெருமை அடைகிறாரோ அவரே சிறந்த கலைஞராக இருக்க முடியும் அப்படின்ட்டு ரஷ்ய எழுத்தாளர் மாக்கமான் கூறினார். ஆக இந்த புகழுக்கு பொருத்தமானவர் மக்கள் திலகம் MGR அவர்கள். மக்கள் திலகம் சிறந்த அரசியல்வாதியாகவும் பொது வாழ்வில் தூய்மை உள்ளவராகவும் தொண்டுள்ளவன் நிறைந்தவராகவும் இருந்தனால்தான் மக்கள் மத்தியில் இந்த அளவுக்கு பேரும் புகழும் பெற்று விளங்குகிறார், விளங்குகிறார், விளங்குகிறார் என்று பெருமையுடன் கூறுகிறார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். என்னங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா? <laughs> வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. பாய்.